மலையே சிவனாகவும் சிவனே மலையாகவும் கருதப்படும் சிவஸ்தலம் திருவண்ணாமலை. சாதாரணமாக இறைவன் பெயரால் ஊர் அமையும். ஆனால் இங்கு ஒரு மலையின் பெயரால் ஊர் அமைந்திருக்கிறது. மலையின் பெயரால் சிவபெருமானுக்கு அண்ணாமலை, அருணாச்சலேஸ்வரர் என பல பெயர்கள் அமைந்துள்ளன. விஞ்ஞான ரீதியாகவும் கூட இதைவிட புராதன மலை இல்லை என்றும் இமயமலைக்கு முந்திய மலை இது எனவும் கூறப்படுகிறது. அண்ணாமலை நமது பூமியின் மத்திய பாகம் என வர்ணிக்கப்படுகிறது. மலையே இறைவனாக எழுந்தருளி விட்டதால் மிகப்பெரிய அண்ணாமலைக்கு அபிஷேகம் செய்யவும் பூமாலை சூட்டவும் வில்வத்தால் அர்ச்சிக்கவும் மனிதர்களாலும் தேவர்களாலும் முடியாது. எனவே எல்லோரும் வழிபட வசதியாக எளிமையாக மலையின் அடிவாரத்தில் சிறிய சுயம்புலிங்கமாக சிவபெருமான் தோன்றினார். அதுவே இன்றைய அண்ணாமலையார் திருக்கோயில் என்று சொல்லப்படுகிறது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் கொண்டாடப்படும் முக்கியமான திருவிழாக்களில் முதன்மையான திருவிழா என்றால் திருக்கார்த்திகை தீப திருவிழாதான். அதனைத் தொடர்ந்து தை மாதம் வரும் பொங்கல் திருவிழாவின் போது நடைபெறும் திருவூடல் விழாவும் முக்கியமான விழாதான். இந்த இரண்டு திருவிழாக்கள் முடிந்த பிறகு அண்ணாமலையார் கிரிவலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பது திருவண்ணாமலையில் நாம் காண வேண்டிய ஒன்று. திருக்கார்த்திகை தீப திருவிழா முடிந்தவுடன் அண்ணாமலையார் தனது குடும்பத்துடன் காட்சியளித்து கிரிவலம் வருவது தனிச்சிறப்பு. அதேபோல் காணும் பொங்கல் அன்று பிரிங்கி மகரிஷிக்கு காட்சியளிக்க தனியாக கிரிவலம் வருவது என்று இருமுறை கிரிவலம் வருவாராம். அண்ணாமலையார் தன் பக்தரான பிரிங்கி மகரிஷிக்கு காட்சியளிக்க தனிமையில் புறப்பட்டு சென்றதை அடுத்து பராசக்தி அம்மன் தனக்கு தெரியாமல் காட்சியளிக்க சென்ற அண்ணாமலையார் மீது ஊடல் கொண்டு, அதாவது கோபித்துக் கொண்டு திருக்கோவிலுக்கு சென்று விடுவாராம். இதற்கு திருவூடல் உற்சவம் என்று பெயர். கிரிவலம் சென்ற அண்ணாமலையாருக்கும் உண்ணாமுலை அம்மனுக்கும் வழிநெடுகிலும் பக்தர்கள் மண்டகப்படி செய்து வழிபடுவர். தொடர்ந்து அண்ணாமலையார் திருக்கோவிலுக்கு திரும்பியவுடன் மறு ஊடல் நடைபெறும். அப்படிப்பட்ட சிறப்பு கொண்ட இந்த மலையை வலம் வருவது அந்த மகேஸ்வரனையே வலம் வருவதாகும். இதைத்தான் கிரிவலம் என்கிறார்கள். அருணாச்சலேஸ்வரம் என்னும் இந்த அற்புத மண்ணில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடி சுவாமியை வழிபடும் நாள் பௌர்ணமி. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாளில் மலையை சுற்றி சுமார் பதினான்கு கிலோமீட்டர் பக்தர்கள் கிரிவலம் வந்து அண்ணாமலையானை வழிபடுவது வழக்கம். பௌர்ணமியில் கிரி பிரதட்சணம் செய்வதால் பிறவி எடுத்ததன் பயனை அடையலாம் என்கிறார்கள். ஆன்மீகத்தில் உடல் தூய்மையும் உள்ள தூய்மையும் முக்கியமானது. எண்ண ஓட்டங்களை ஒருமுகப்படுத்தினால் ஆற்றலுடன் விளங்கலாம். இதற்கு சந்திரனின் அனுகிரகம் தேவை. பௌர்ணமி அன்று சந்திரன் தனது பதினாறு கலைகளுடன் பரிபூர்ணமாக பிரகாசிக்கும். அதனுடைய குளிர்ந்த கிரணங்கள் நம்மை சுற்றியுள்ள பிரதேசங்களை மட்டுமின்றி நமது தேகத்தையும் ஊடுருவும். அதனால் நம்முடைய உடம்பும் உள்ளமும் ஆன்மாவும் தூய்மையடையும். இது பௌர்ணமி கிரிவலத்தின் ஆழ்ந்த தத்துவம் மட்டுமல்ல, அறிவியல் ரீதியான காரணமும் கூட. மேலும் பௌர்ணமி இரவில் கிரிவலம் செல்லும் போது திருவண்ணாமலையில் சித்தர்களும் மகான்களும் யோகிகளும் நம்முடன் சேர்ந்து கிரிவலம் வருவார்கள் என்ற ஆழ்ந்த நம்பிக்கையும் உள்ளது. இப்படியான கிரிவலத்தை அண்ணாமலையாரே செய்கிறார் என்றால் பெரும் ஆச்சரியம்தானே.